ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா T N P S C group four எக்ஸாமுக்கான previous year questions தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னு சொல்லி பார்த்தீங்கன்னா geography, புவியியலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். கங்கை டெல்டாவிற்கு மிகச்சிறந்த உதாரணம். கங்கை டெல்டாவிற்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து விசிறி வடிவ டெல்டா. கங்கை டெல்டா அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா மேற்கில் வந்து யமுனை ஆற்றிலிருந்து தோன்றி கிழக்கே வந்து வங்காளதேசம் வரைக்கும் வந்து பரவி இருக்கும். கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உள்ளடக்கியது தான் கங்கை டெல்டா அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்தியாவிலேயே மிகப்பெரிய சமவெளி எதுன்னு கேட்டாங்க அப்படின்னாலும் கங்கை சமவெளி தான். ஓகேவா? ஸோ ரொம்பவே ஒரு முக்கியம் அட முக்கியமான ஒரு பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியாவின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தியாவின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர். ஆன்சர் வந்து பார்த்தோம்னா கோதுமை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து அரிசி, இரண்டாவது கோதுமை. அடுத்த கேள்வி, உலக உயிரின பரவலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது டேஷ் ஆகும். உலக உயிரின பல பரவலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வாழிடங்களை மாற்றம் செய்யும் மனிதனின் நடவடிக்கைகள். அடுத்த கேள்வி, ப்ளூவியோமீட்டர் எதனை அளக்க பயன்படுகிறது? ப்ளூவியோமீட்டர் எதனை அளக்க பயன்படுகிறதுன்னு கேட்குறாங்க. மழையை அளக்கக்கூடிய ஒரு கருவி தான் வந்து ப்ளூவியோமீட்டர். அடுத்த கேள்வி, சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்குறாங்க. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து வானியல் அலகு. வானியல் அலகு என்பது என்னன்னு சொல்லிட்டு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள அந்த தொலைவு வந்து என்ன பெயரில் அழைக்கிறோம்னா வானியல் அலகு அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, கடல் நீரின் உவர்ப்பியம் அதிகம் காணப்படக்கூடிய அச்ச பகுதி அப்படின்ட்டு கேட்குறாங்க. கடல் நீரின் உவர்ப்பியம், அதாவது உப்புத்தன்மை வந்து அதிகமாக காணப்படக்கூடிய அச்ச பகுதி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருபதுலேருந்து முப்பது டிகிரி அப்படிங்கிறது. ஓகேவா? இருபதுலேருந்து முப்பது டிகிரி அந்த பகுதியில் தான் கடல் நீரோட உப்புத்தன்மை அப்படிங்கிறது ஹையஸ்ட்டாக இருக்கும்னு கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி, டேஷ் மஞ்சள் நிறமுடைய தாது. அதாவது கீழ் கொடுக்கப்பட்டுள்ளதில் எது வந்து எது வந்து மஞ்சள் நிறமுடைய தாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து லிமோனைட். லிமோனைட் அப்படிங்கிறது மஞ்சள் நிறமுடைய தாது. ஹேமடைட் அப்படிங்கிறது இரும்பின் தாது இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் எந்த பிரதேசம் காடுகளின் அதிகளவு பரப்பளவை கொண்டதுன்னு கேட்குறாங்க. காடுகள் அடிப்படையில் அதிகளவு பரப்பளவை கொண்டது எந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம்னா தீபகற்ப பீடபூமி. இந்தியாவில் எந்த பிரதேசம் அதிக அளவு, அதாவது சதவீதத்தின் அடிப்படையில் காடுகள் பரப்பளவு கொண்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா தீபகற்ப பீடபூமி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கடல் மட்டத்தில் இருந்து ஆனைமுடியின் உயரம் எவ்வளவு? கடல் மட்டத்தில் இருந்து ஆனைமுடியின் உயரம் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். ஓகேவா?
தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னாலும் ஆனைமுடி தான். ஓகேவா? தமிழ்நாட்டின்னு கேட்டாங்கன்னா தொட்டபெட்டா வரும். தென்னிந்தியாவின் கேட்டாங்க அப்படின்னா ஆனைமுடி, ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தைந்து மீட்டர். பாலைவனத்தின் நகை என்று அழைக்கப்படுவது? பாலைவனத்தின் நகை என்று அழைக்கப்படுவது a jewel of the desert. ஓகேவா? ஆன்சர் வந்து பார்த்தோம்னா கிவா. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து நமக்கு தெரியாத தவறு பண்ணுறதுக்கு ஆன்சர் வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா ரிப்பீட் ஆச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? பாலைவனத்தின் நகை என்று அழைக்கப்படுவது கிவா. அடுத்த கேள்வி, மின்னணு கழிவுகளில் அதிகம் காணப்படும் உலோகம். மின்னணு கழிவுகளில் அதிகமாக எந்த உலோகம் காணப்படும்னா காப்பர். ஏன்னா அதிகமாக மின் பொருட்களில் பயன்படுத்தக்கூடிய உலோகம் வந்து காப்பர் தான் இல்லையா? ஸோ அதனால் அந்த மின்னணு கழிவுகள்லையும் அதிகமாக காணப்படக்கூடியது காப்பர் அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி, உயிரின பரவலில் அதிக சிறப்பிடம் சிறப்பிடம் நிறைந்த பகுதி எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது வெட்லேண்ட் சொல்லக்கூடிய ஈரநில பகுதிகள். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. உணவு மற்றும் தண்ணீர், கொசு மற்றும் ஈ, துணி மற்றும் ஊசி, எச்சில் அல்லது சளித்துளி மற்றும் தூசின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து பொருள் வழி கடத்துதல், அதாவது நோய் வந்து பரவக்கூடியது கொடுத்துருக்காங்க. இது வந்து சயின்ஸ் ரிலேட்டட் கொஸ்டினாகவும் வரலாம். ஸோ இப்போ நம்ம ஆன்சரும் பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உணவு மற்றும் தண்ணீர் அப்படிங்கிறது திட திரவ வழி கடத்துதல். கொசு மற்றும் ஈ அப்படிங்கிறது கடத்தி வழி கடத்துதல். ஏன்னா கொசுவும் ஈயும் வந்து ஒரு நோய் கடத்தி இல்லையா? அந்த துணி மற்றும் ஊசி அப்படிங்கிறது பொருள் வழியாக கடத்துதல். எச்சில் சளித்துளி போன்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா காற்று வழியாக பரவக்கூடியது, நோய் வந்து பரவக்கூடிய ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து C, three four one two, மூன்று நான்கு ஒன்று இரண்டு. போலோமீட்டரை பயன்படுத்தி இதனை அளவிடலாம்னு கொடுத்துருக்காங்க. போலோமீட்டரை பயன்படுத்தி இதனை அளவிடலாம். வெப்ப கதிர்வீச்சு, ஹீட் ரேடியேஷனை வந்து அளவிடக்கூடியது போலோமீட்டர். ஏற்கனவே வந்து ப்ளூவியோ மீட்டர்னு பார்த்தோம். மழையை வந்து அளக்கக்கூடிய கருவி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகேவா? இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? வெப்ப கதிர்வீச்சு. பின்வரும் சுரங்கங்களில் எங்கு தரமான கொக்கி நிலக்கரி கிடைக்கிறது? பின்வரும் சுரங்கங்களில் எங்கு தரமான கொக்கி நிலக்கரி கிடைக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஜாரியா. இந்திய மேற்கு கடற்கரையின் மிகப்பெரிய துறைமுகம். இந்திய மேற்கு கடற்கரையின் மிகப்பெரிய துறைமுகம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது மேற்கு பகுதி கடற்கரையில், மேற்கு கடற்கரை பகுதியில் மிகப்பெரிய துறைமுகம் தான் கேட்டிருக்காங்க. மும்பை அப்படிங்கிறது. கண்ட்லா அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்கும். மும்பை மகாராஷ்டிரா, மர்மகோவா அப்படிங்கிறது கோவா, கொச்சி அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இந்த மேற்கு கடற் கொடுத்துருக்க ஆப்ஷன் எல்லாமே மேற்கு கடற்கரையில் இருக்கக்கூடியது தான். ஸோ ஆன்சர் வந்து மும்பை போர்ட், மும்பை துறைமுகம். ஜீலம் நதி உற்பத்தியாகும் மாநிலம் வந்து கேட்டிருக்காங்க. ஜீலம் நதி உற்பத்தியாகக்கூடிய மாநிலம் ஜம்மு காஷ்மீர். ஓகேவா? சிந்து நதியோட துணை நதி இல்லையா, துணை ஆறுன்னு சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து காதர், பாங்கர், ரெகூர், உசார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க மண் வகைகள். இல்லை காதர் அப்படிங்கிறது புதிய வண்டல் மண். ஓகேவா? பாங்கர் அதாவது வண்டல் மண்ணில் ரெண்டு வகை இருக்கும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். காதர், இன்னொன்று வந்து பாங்கர். காதர் அப்படிங்கிறது புதிய வண்டல் மண், பாங்கர் அப்படிங்கிறது இன்னொரு வகை பழைய வண்டல் மண். ஓகேவா? அதுவுமே கொடுத்துருக்காங்க ரெண்டாவது ஆப்ஷனில். பாங் அப்படின்னா பழைய வண்டல் மண், ரெகூர் அப்படிங்கிறது உவர் மண், உசார் அப்படிங்கிறது சாரி ரெகூர் அப்படிங்கிறது அயன செர்னோசம், உசார் அப்படிங்கிறது உவர் மண். காதர் புதிய வண்டல் மண், பாங்கர் பழைய வண்டல் மண், ரெகூர் அயன செர்னோசம், உசார் உவர் மண். இந்த கொஸ்டின் வந்து நான் நிறைய கொஸ்டின் பேப்பர்லவே கவனிச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பீட் ஆகிருக்கு. ஓகேவா? மத்திய நீர்வழி போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம் உள்ள இடம். மத்திய நீர்வழி போக்கு போக்குவரத்து கழகத்தோட தலைமையகம் உள்ள இடம் வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து நொய்டா. அடுத்த கேள்வி, எந்த பறவையின் பெயர் fire fox sorry fire box என்ற மென்பொருளுக்கு பெயர் சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பெயர் சூட்ட பரிந்துரைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஃபீனிக்ஸ். ஓகேவா? எந்த பறவையோட பெயர் வந்து ஃபயர் பாக்ஸ் என்ற மென்பொருளுக்கு பெயர் சூட்ட பரிந்துரைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஃபீனிக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது இந்தியாவின் முதல் தீவு மாவட்டம் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்தியாவின் முதல் தீவு மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. மஜூலி. ஓகேவா? அடுத்த கேள்வி, ரீம் அலகை பயன்படுத்தி அளக்கப்படும் பொருள் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரீம் அலகை பயன்படுத்தி அளக்கப்படும் பொருள் வந்து காகிதம். ஓகேவா? பேப்பர். லத்தீன் மொழியில் ஸ்னோ ஒயிட் என்ற சொற்றொடரை தழுவிய பெயரை கொண்ட தோல் பராமரிப்பு பிராண்ட் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நிவியா. ஓகேவா? லத்தீன் மொழியில் ஸ்னோ ஒயிட் என்ற சொற்றொடரை தழுவிய பெயரை கொண்ட தோல் பராமரிப்பு பிராண்ட், அதாவது ஸ்கின் கேர் பிராண்ட், அது வந்து லத்தீன் மொழியில் ஸ்னோ ஒயிட் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய பிராண்ட் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிவியா. நம்ம வந்து இதை அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதான் கேட்டிருக்காங்க. அடுத்தது பிளானட்டும் நேச்சுரல் சேட்டலைட்டும் கொடுத்துருக்காங்க. துணை துணைக்கோளும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்கலாம். செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தோம்னா இரண்டு துணைக்கோள்கள். வியாழன் அப்படிங்கிறது அதிகமான துணைக்கோள்களை கொண்டது, அறுபத்தி மூன்று துணைக்கோள். ஓகேவா? சனி அப்படிங்கிறது அறுபது துணைக்கோள். யுரேனஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு துணைக்கோள். ஆன்சர் வந்து பி அப்படிங்கிறது. ஓகேவா? ஆன்சர் வந்து பி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மார்ஸ் டூ சேட்டலைட், ஜூபிட்டர் அப்படிங்கிறது சிக்ஸ்டி த்ரீ சேட்டலைட், சர்டன் அப்படிங்கிறது சிக்ஸ்டி சேட்டலைட், யுரேனஸ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி செவன் துணைக்கோள்களை கொண்டது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆன்சர் வந்து சிறு பிளவு ஆண்டு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது கேட்குறாங்க, சிறு பிளவு ஆண்டு. ஓகேவா? நூர் காம்ப்ளெக்ஸ் எந்த பாலைவனத்தில் அமைந்துள்ளது? நூர் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது சஹாரா பாலைவனத்தில் அமைந்துள்ளது. அடுத்த கேள்வி, உத்கல் சமவெளி டேஷ் மாநிலத்தில் அமைந்துள்ளது. உத்கல் சமவெளி ஒடிசா மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்த கேள்வி, ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுவது. ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் சென்னை. சடுதி மாற்ற கோதுமை வகை. சடுதி மாற்ற கோதுமை வகை ஆன்சர் வந்து பார்த்தோம்னா சார்பதி சொனோரோ. ஓகேவா? இந்தியாவோட செகண்டு அதாவது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருள் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க, கோதுமை அப்படின்னு பார்த்தோம். ஸோ சடுதி மாற்ற கோதுமை வகை எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சார்பதி சொனோரோ. ஓகேவா? சொனோரா அப்படிங்க சொனோரா அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது, இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை டேஷ் வழியாக செல்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. மிர்சாப்பூர் நமக்கு தெரியும் இல்லையா? திட்ட நேரத்தை அளக்கக்கூடிய பயன்படக்கூடிய ரேகை. மெண்டிபதார் ரயில் நிலையம் எந்த மாநிலத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மெண்டிபதார் ரயில் நிலையம் மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. அடுத்த கேள்வி, மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் உள்ள இடம். ஓகேவா? ஆன்சர் வந்து ஜபல்பூர். அதாவது நமக்கு வந்து ப பள்ளி புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே மண்டலங்கள் தலைமையகம்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பாக்ஸே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு அப்படின்னு சொன்னால் ஈஸியாக போட்டுருவோம். இந்த மாதிரி மேற்கு மத்திய, வட மத்திய, வடகிழக்கு, தென்மேற்கு இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த டேபிளை நல்லா படித்து வச்சுக்கோங்க, நிச்சயமாக கேள்வி வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது, மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள மிகப்பெரிய துறைமுகம் கண்ட்லா அப்படிங்கிறது. ஓகேவா? கண்ட்லா. மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே அமைந்துள்ள பனியாற்றிலிருந்து தோன்றும் நதி. மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே அமைந்துள்ள பனியாற்றிலிருந்து தோன்றும் நதி பிரம்மபுத்திரா. ஓகேவா? பிரம்மபுத்திரா அப்படிங்கிறது தான் மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே தோன்றக்கூடிய நதியாக இருக்குது. ஓகேவா? நதிகள் அப்படிங்கிற டாபிக் ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிச்சயமாக கேள்விகள் வரும். ஓகேவா? திபெத்தில் தான் இது பிரம்மபுத்திரா அப்படிங்கிறது உருவாகும். செம்மாயுங்டங் அப்படிங்கிற பனியாற்றிலிருந்து தோன்றும் நதி. ஓகேவா? இதோட பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வங்காளதேசத்தில் ஒரு பெயரில் அழைக்கப்படும், அதுக்கப்புறம் உருவாகக்கூடிய இடத்துல ஒரு பெயரில் அழைக்கப்படும். ஸோ அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நமக்கு பள்ளி புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி, பறவை பாத டெல்டாவிற்கு மிக சிறந்த உதாரணம் மிசிசிப்பி. பறவை பாத டெல்டாவிற்கு மிக சிறந்த உதாரணம் மிசிசிப்பி. கரிசல் மண் எனப்படுவது. கரிசல் மண் எனப்படுவது ரீகர் மண். ஓகேவா?
அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகையோட அளவு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மில்லியனில் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி இரநூத்தி பத்து மில்லியன். அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றுள் தவறான கூற்றுகளை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மிகை மக்கள் தொகையின் காரணமாக கிடைக்கக்கூடிய தலா நீரின் அளவு கூடும். மக்கட்தொகை பெருக்கத்தின் காரணமாக கிடைக்கக்கூடிய தலை வீத தண்ணீரின் அளவு குறையும். நீர்நிலைகளின் தர குறைவிற்கு நகரமயமாதலும் தொழில்மயமாதலும் காரணமாகும். நீர்நிலைகளின் தர குறைபாட்டிற்கு நகரமயமாதலும் தொழில்மயமாதலும் காரணம் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. தவறான கூற்று தான் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஒன்றும் நான்கும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மிகை மக்கள் தொகையின் காரணமாக கிடைக்கக்கூடிய தலா நீரின் அளவு கூடும்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறு இல்லையா? மக்கள் தொகை அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நீரோட அளவு வந்து குறையும் தான் இல்லையா? ஸோ அது வந்து தவறு. நான்காவது ஸ்டேட்மெண்ட்டும் தவறுன்னு கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நீர்நிலைகளின் தர குறைபாட்டிற்கு நகரமயமாதலும் தொழில்மயமாதலும் காரணம் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. காரணம் இல்லையா? ஸோ இதுவுமே தவறாக கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது வரைக்கும் வந்து புவியியலில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மீதம் இருக்கக்கூடிய கேள்விகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.